அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். ராசி கட்டங்கள் 12 உள்ளது. காலபுருஷனுக்கு தொழில் ஜீவனம் கர்மஸ்தானமாக மகர ராசி 10ஆம் வீடாக இருக்கிறது. ராசி அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரங்களே மகர ராசியை வழி நடத்துகிறது. பெண் தன்மை, பாதி மண் பாதி நீர். ராசி சக்கரத்தில் வடக்கு. பெண் தன்மை, புன் சிரிப்பு, தான் என்ற வைராக்கியம். பாறையை வெட்டி குடைஞ்சா கூட நீர் எடுக்கலாம். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் ஒரு விஷயங்களில் பகையோ விரோதமோ ஏதோ ஒரு வழியில் விவிஞ்சிக்கிட்டாங்கன்னா இவர்களிடம் கருணையை எதிர்பார்க்க முடியாது. என்னுடைய அனுபவத்தில், நான் ஜோதிடம் கற்ற அனுபவத்தில் 12 ராசி கட்டங்களில் முதன்மையானது மகரம். எல்லோருடைய சுய ஜாதகத்திலும் மகர ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா தான் தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள் சம்பாதித்து முன்னேற்றம் அடைய முடியும். மகர ராசியில் ஒரு கிரகம் இல்லை என்றால் அந்த ஜாதகன் வாழ்க்கையில் யாரையோ ஒருவரை நம்பி ஜீவனம் நடத்த வேண்டும். யாரிடமே ஒருவரிடம் அடிமை வேலை செய்யக்கூடிய நிலை கூட ஏற்பட்டு விடும். 12 ராசிகளில் மகர ராசி தான் முதன்மையானது. எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், முதல் ஒளி பொருந்திய சூரியன்தான் தந்தை, சூரியன்தான் தலைமை, சூரியனுடைய சிம்ம ராசி தான் முதன்மை அப்படின்னு. என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஜோதிட அறிவில் நான் கண்டுபிடித்தது மகர ராசி தான் முதன்மையாக இருக்கிறது. ஆயிலும் சரி, உடல் வாகு ஆரோக்கியத்திலும் சரி, புத்திர பாக்கியத்திலும் சரி, நிலபுல ஆஸ்தி அந்தஸ்திலும் சரி, நீதி நேர்மையிலும் சரி, மகர ராசியை அடிச்சுக்கிறதுக்கு மிஞ்சிய ராசி வேறு எதுவும் கிடையாது. மகர ராசி தான் முதன்மையாக இருக்கிறது.
எல்லோருமே சிம்மராசி தான் ஃபஸ்ட்டு, சிம்மராசி தான் தலைமை, சிம்மராசி தான் முதன்மை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சிம்மராசிக்கும் மகர ராசிக்கும் ஒரே குணாதிசயம் தான். சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் பல, மகர ராசிக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் பல. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய சுய ஒழுக்க கட்டுப்பாடு சிம்ம ராசிக்காரர்களிடம் இருக்காது. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பணம் சம்பாதிப்பார்கள். கள்ளச்சாராயம், கள்ள நோட்டு, அரிசி கடத்துவது, கஞ்சா விற்பது, அரசுக்கு புறம்பான வழியை கையாள்வதில் முதன்மையானது சிம்மம். செய்வனை, மந்திரம், போட்டி, பொறாமைக்கு முதன்மையானதாகவும் சிம்மராசி விளங்குகிறது. ஒருவர் சுய ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தார் என்றால் அவருக்கு வந்து எல்லா வழியும் வந்துவிடும். யாருக்கும் நயா பைசா உதவ மாட்டார். காலச்சக்கரத்தில் சிம்மராசி பகல் ராசி, மகரம் இருட்டு ராசி. சிம்மத்துக்கும் மகரத்திற்கும் சஷ்டாஷ்டகம் 6 8 வரும். கள்ள நோட்டு அடிக்கலாம், கள்ளச்சாராயம் காசலாம், அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடலாம், பெரும்பணம் சம்பாதித்து கோடீஸ்வரனாக ஆகலாம், வாங்க நீங்களும் ஒரு கூட்டு சேருங்க அப்படின்னு மகர ராசிக்காரர்களிடம் யாராவது அரசுக்கு புறம்பான செயல்கள் தொழில்கள் செய்யலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா, சோத்துக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தாலும் பரவாயில்ல, அரசுக்கு புறம்பான காரியங்களில் ஒருபோதும் மகர ராசிக்காரர்கள் ஈடுபட மாட்டார்கள். என்னை ஆளை விட்டுரு, நீ போய் ஏதோ ஒன்று பண்ணி சம்பாதிச்சிக்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். யாருக்கும் துரோகம் பண்ணாமல் டேலண்டான ராசி, டேலண்டான குணம் உடையவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள். மகர ராசியில் பிறந்தவர்களை வீழ்த்துவதற்கு மாய மந்திரங்கள் செய்வனையாலும் வேலைக்கு ஆகாது. சுற்றி இருப்பவர்கள் 1000 பேர் பொறாமப்பட்டாலும் மகர ராசி என்பவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா மகர ராசியில் பிறந்தவர்களுடைய கெத்தே உண்மைதான். உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஒருபோதும் இறங்க மாட்டார்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம் இப்படி வந்து பல வருடமாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையும் இருக்கும். கடன் வாங்கி கடன் மேல் கடன், வட்டி மேல் வட்டி, ஊரேகள் நாடேகள்னு அசிங்க அகுமானம் பட்டு இவர்கள் வந்து அனுபவமே இவர்களுக்கு ஒரு ஆயுதமாக மாறிவிடும். எல்லாத்தையுமே சந்திக்கக்கூடியவர்கள், நல்லது கெட்டது ரெண்டுமே முழுமையாக அனுபவத்தில் சந்திக்கக்கூடியவர்கள். சமூகத்தாலும் சொந்த பந்த உறவுகளாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள் பட்ட அசிங்கம் அகுமானங்களை எல்லாமே சேர்த்து வச்சு கெட்ட சக்தியாக சாபமாக காட்டப்படுவது காமிப்பது யாரிடமென்றால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மேல்தான். பெரும்பாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள், என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ மகர ராசி அன்பர்களுடைய குடும்பத்தை பார்த்திருக்கிறேன். மகன் மகள் வாழ்க்கை சரியில்லை, சில பேருக்கு திருமணமே நடக்கவில்லை, வம்ச வாரிசுகள் முடிவதை மகர ராசி அன்பர்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 50 வயதிற்கு மேலாகியும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இவருடைய வயதில் சனி மகாதசை 19 ஆண்டு காலம் வருகிறது. இந்த 19 ஆண்டு கால சனி திசையில் இவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை, ஒரு நல்ல அந்தஸ்து, கை நிறையா பணம், வேலையே இல்லைனாலும் இவர்களுக்கு உழைத்து சம்பாதித்து கொடுக்க இவருடைய பிள்ளை வந்து விடுவார்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும்போது பிள்ளைகளுடைய உழைப்பு, பிள்ளைகளுடைய சம்பாத்தியம் பெரும்பாலும் நன்றாக அனுபவிக்கக்கூடியவர்கள் மகர ராசியில் பிறந்த அன்பர்கள். இந்த சனி திசை 19 ஆண்டு காலத்தில் பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு சந்தேகம் வரும், தான் என்ற கர்வம் வரும், அளவுக்கு அதிகமான பிடிவாதம் குடும்ப நபர்கள் மேல் பிடிப்பாங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஒத்து வராது. இவர்களுடைய குணாதிசயம் பேராசை வழியில், தான் என்ற வழியில் மகர ராசி என்பவருடைய குணாதிசயம் செல்லும். குடும்ப நபர்களுடைய குணாதிசயங்கள் வேறு மாதிரியாக இருக்கும். சனி திசை 19 ஆண்டுகள் நடக்கும்போது நிறைய குடும்பங்களை பார்த்தாச்சு. கணவன் மனைவிக்குள் பிரிவு வருகிறது, தந்தை மகனுக்குள் பிரிவு வருகிறது. தந்தை மகனுக்குள் ஒற்றுமை இல்லாமல் மகன் மகளையே சாபம் விடக்கூடிய நிலை இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வருகிறது. இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் யார் இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னா இந்த சனி திசை 19 ஆண்டு காலம் உங்கள் முகத்திரையை முழுமையாக காமிக்கும். தான் என்ற குணாதிசயங்கள் அப்போது தான் வெளிப்படும். 19 ஆண்டு கால சனி திசையில் நீங்கள் சனி திசைக்கு முன்னாடி எந்த அளவு கஷ்டப்பட்டீர்களோ அந்த அளவு உங்களுக்கு சனி திசை வரும்போது உங்கள் குடும்ப நபர்கள் கஷ்டப்படுவார்கள். ஏன் எனக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாதுன்னு நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கிறேன். அது சனி திசை, மகரம் கும்பராசி, உத்திரட்டாதி பூசம் அனுசம், சனி பகவானுடைய நட்சத்திரங்கள், சனி பகவானுடைய வீடு, சனி திசை, இதெல்லாம் மாட்டிக்கிட்டாங்கன்னா ஏன் எனக்கு வாக்கப்பட்டால் இன்புற்று வாழ முடியாது. குடும்ப நபர்கள் கண்ணீர் சிந்தி கொண்டு தான் இருப்பார்கள். 19 ஆண்டுகால சனி திசை மகர ராசிக்காரர்களுடைய தலையெழுத்தையே மாற்றிவிடும். மகர ராசிக்காரர்கள் பிடிவாதமாக இருப்பது, கோவப்படுவது, கோவிச்சிக்கிட்டு தன்னுடைய பிள்ளைகளிடமே பேசாமல் இருப்பது, மனைவியிடமே பேசாமல் இருப்பது, சந்தேகப்படுவது, இதெல்லாம் இயற்கையாகவே நடக்கும். சனி திசை வரும்போது மகர ராசிக்காரர்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்வீர்கள். சனிச்செவ்வாய் இரண்டு பாவிகளுடைய செயல்பாடுகள் இயற்கையாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசியில்தான் செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். பெரும்பாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள் நிலபுல சொத்துக்கள் வழியாக சில பிரச்சனைகளை, வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலை சந்திப்பார்கள். அதே மாதிரி அண்ணன் தம்பியிடம் பாக பிரிவினை செய்யங்காட்டியும் ஏறத்தாழ ஒரு 60 வயது ஆகிவிடும். பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்ய காட்டியுமே படாத பாடுபடணும். தன்னுடைய அப்பா காலத்திலேயே பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்று பல வருடம் கடன் கட்டக்கூடிய அமைப்பு கூட மகராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு உண்டு. அதே மாதிரி பூர்வீக வழியில் காலங்காலமாக தெய்வ காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். பெரும்பாலும் மகர ராசி என்பவர்கள் ஒரு 20 வயதிற்கு மேல் திருமணம் ஆனவர்கள் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டுமென்றால் பெருமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். நேற்று நடந்தது தெரியாத மாதிரி குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களிடம் பேசக்கூடாது. உங்களுடைய வாய் வார்த்தையே உங்கள் குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்கள் எதிராளிகள் புரிந்து கொள்வதற்கு, தெரிந்து கொள்வதற்கு சாதகமாக அமைந்து விடுகிறது. இது மகராசி என்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய விஷயம். இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. உங்கள் குடும்ப உள் விவகாரங்களையும் உங்களுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
12 ராசி கட்டங்களில் மகர ராசி தான் முதன்மையாக இருக்கிறது. தொழில், ஜீவனம், கர்மாவே மகரம் தான். அதிக கஷ்டப்படுவதும் மகர ராசி தான். பின்னாடி வயதில் அதிக சந்தோஷமாக நிம்மதியாக குதூகலப்படுவதும் மகர ராசி தான். இது வந்து அனுபவத்தில் பார்க்கும்போது நன்றாக தெரிகிறது. ஆஸ்தி, அந்தஸ்து, புத்திர பேறு, ஆரோக்கியமான உடல்வாகு, நீண்ட ஆயுள், இதில் வந்து முதன்மையாக மகர ராசி தான் இருக்கிறது. மகர ராசியில் தான் குருபகவான் நேசமடைகிறார். குரு நேசமடையும் போது இவர்கள் வாக்காலே, இவர்கள் சாபத்தாலே வம்சாவளி முடிவுக்கு வருவதை காண முடிகிறது. உருப்படி இல்லாமல் போ அப்படின்னு சாபம் விட்டார்கள் என்றால் அது 100% அப்படியே குடும்ப நபர்களை பாதிக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். பெருமையாக பேசுவதை தவிர்க்கணும். பிள்ளைகளை, குடும்பத்தை சாபம் விடுவதை தவிர்க்கணும். இந்த விஷயங்களை மகராசி அன்பர்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்களே கொல்லி வைப்பது போல் உங்கள் கண் முன்பே உங்கள் வம்சாவளி அழிவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நீதி நேர்மை இருந்தாலும் மற்றவர்கள் சொத்து மீது ஆசைப்படாத நற்குணங்கள் உங்களுக்கு இருந்தாலும், தன்னுடைய அப்பா சம்பாதித்த சொத்தே போதும், தன்னுடைய பாட்டனார் சம்பாதித்த சொத்தே போதும் அப்படின்னு ஊரான் சொத்துக்கு ஆசைப்படாதவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோவப்பட்டு சாபம் விடும்போது அது வந்து முழுமையாக உங்கள் குடும்பத்தை கெடுக்கிறது. இந்த சாபம் விடும் குணத்தை, புத்தியை மகராசி என்பவர்கள் கைவிடுவது நல்லது. நான்லாம் அப்படி இல்லை, நான் வந்து எந்த காலத்திலும் சாபம் விட மாட்டேன் அப்படின்னா சொல்வதற்கில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து சனி திசை 19 ஆண்டுகளும் கண்டிப்பாக வந்தே தீரும். ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு மாற்றங்களை கொடுக்கும். அதனால் வந்து மகராசி அன்பர்கள் இந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருங்க. வெளிப்படையாக பெருந்தன்மையாக உங்களிடம் நல்லா பேசக்கூடியவர்களிடம் குடும்ப உள் விவகாரங்களை சொல்லும் பொழுது அவர்களே உங்களுக்கு எதிராளியாக பகையாளியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மகராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தினந்தோறும் கடினமாக உழைத்து மெல்ல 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 முன்னேறக்கூடிய ராசி வந்து மகரம்.
கர்மாவே உங்களுக்கு தொழில் மூலம், குடும்பத்தின் மூலம், முன்னோர்கள் வழி வம்சாவளி மூலம் கர்மாவே உங்களுக்கு வருகிறது. கர்ம ஜீவனஸ்தானமாக மகராசி இருக்கிறது. மகராசியில் பிறந்தவர்கள் முன் வயதில் கஷ்டப்பட்டாலும் பின் வயதில் நல்ல வாழ்க்கை உண்டு. இறைவனுடைய முழு பார்வை, இறைவனுடைய முழு அனுகிரகம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு நீதி நேர்மை தான் உங்களுடைய சொத்து. நீதி நேர்மையுடன் இருக்கும்போது மகர ராசி என்பவர்களை யாரும் உங்களை அசைக்கவும் முடியாது, உங்களை ஏமாற்றவும் முடியாது. தனிப்பட்ட மகராசி என்பவருடைய கெத்து நீதி நேர்மை தான். உங்களுடைய உண்மை நீதி நேர்மையை நீங்கள் யார் என்பதை காட்டுகிறது. முன்னோர்கள் வழிகாட்டுதலை முழுமையாக கடைபிடிக்கக்கூடியவர்கள், முன்ஜென்ம கர்மாவை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர்கள். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மகர ராசிக்காரர்கள் தான் முன் உதாரணமாக திகழக்கூடியவர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.